வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு வெஜிடேபிள் கடாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி, பரோட்டா, நான் இதுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிடலாம். சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிடலாம். அதுக்கான மசாலா நாம் இப்போ ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு டீஸ்பூன் கோரியாண்டர் சீட்ஸ் எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் பெப்பர் எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் ஜீரா எடுத்திருக்கேன், மூணு ரெட் சில்லி எடுத்திருக்கேன், ஆஃப் டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இதை நாம் பேனில் போட்டு லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேனில் போட்டாச்சு. இதை லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி இதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நாம் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நான் நறுக்கி வச்ச காய்கறியெல்லாம் இதில் போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. நாம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து கேரட்டெல்லாம் நறுக்கி பார்த்தீங்கன்னா அது வெந்துட்டுருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி பொட்டேட்டோ உடஞ்சி பாருங்க, அதனால நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அரை குடமிளகா, ஒரு குடமிளகாவில் பாதி குடமிளகா எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் எல்லா கலரும் சேர்ந்தா மாதிரி இருந்தாலும் ஓகே, இல்லை ஒரே குடமிளகா தான் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு குடமிளகாவில் பாதி அளவு எடுத்துக்கோங்க. நான் கலர் குடமிளகாவும் எடுத்திருக்கேன். இதை நாம் தனியாக ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பன்னீர் ஆட் பண்ணிங்கன்னா இது வந்து வெஜிடேபிள் கடாய் பன்னீர், அவ்வளோதாங்க. இதே மாதிரி காய் எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி பன்னீரை ஃப்ரை பண்ணியும் போடலாம், இல்லை ஃப்ரை பண்ணாமல் அப்படியும் கடைசி ஸ்டேஜில் போட்டு இறக்கலாம். அந்த மாதிரி பன்னீரை போட்டிங்கன்னா இது வெஜிடேபிள் கடாய் பன்னீர்னு சொல்லலாம். வெறும் வெஜிடேபிள் இருந்ததுன்னா வெஜிடேபிள் பன்னீர் கடாய்னு சொல்லலாம். வெறுமே வெஜிடேபிள்ஸ் இருந்தால் வெஜிடேபிள் கடா கடாய்.
இது பன்னீர் ஆட் பண்ணால் வெஜிடபிள் கடாய் பன்னீர். இது கிரேவி வந்து நல்லா நல்லா இருக்குங்க. நானுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பரோட்டா, சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதையுமே நல்லா ஃப்ரை பண்ணி ரொம்ப வதங்க வேண்டாம், ப்ரௌன் கலராக வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக நாம் இதை எடுத்துட்டா போதும். ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டாம். மீடியம் ஸ்டேஜில் இதை நாம் இதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நாம் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அது காஞ்சதும் அதில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரா போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் அதை பொடியாக நறுக்கி போட்டு நல்லா வதக்குங்க. இதை நல்லா வதங்கின பிறகு ஒரு tablespoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போ இது இது வதங்கின பிறகு நான் இதோட ஒரு tablespoon ginger garlic paste add பண்ண போகிறேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு நான் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். One teaspoon red chilli powder, salt to taste போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் டம்ளர் வாட்ரு இதில் மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா அந்த காரம்லாம் அந்த ஆனியனோட கலக்கும். அதனால் ஒரு கால் டம்ளர் வாட்டரை இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் எல்லா காரம் உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். அதுக்குள்ளே என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நீங்கள் மிக்சியில் போட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நானும் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். என்கிட்ட டொமேட்டோ பேஸ்ட் இருக்குது. நீங்கள் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் போட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்ச தக்காளி விழுதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் அது பாருங்கள் தக்காளி பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நீங்களும் அந்த அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
இந்த வெங்காயம் இந்த மசாலா ஐட்டமோடெல்லாம் இது நல்லா மிக்ஸ் ஆகும். நான் பேஸ்ட்டு போட்டிருக்கனால நான் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு அதில் ஆல்ரெடி ஜூஸ் இருக்கும். நான் இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். டொமேட்டோ பேஸ்ட்டு ஆட் பண்ணிட்ட பிறகு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நாம் வதக்கி வச்சு அந்த வெஜிடேபிள்ஸை இதில் போட்டுடலாம். வெறும் வெஜிடேபிள்ஸ் மட்டும்தான், ஆனியனும் குக் பெல் பெப்பரும் இப்போ போடக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வரட்டும். நாம் அப்போ அந்த ஃப்ரை பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் போட்டுடலாம். லைட்டாக இப்போ பாருங்கள், இந்த கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இந்த வெஜிடபிள்ஸை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்ட பிறகு நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இதில் கொட்டிடலாம். பவுட்ரை இதை நாம் இதில் அப்படியே போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கலக்கி விடுங்க. பாருங்கள், இதை நல்லா கலரி விட்ட பிறகு இதில் நாம் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து தட்டை போட்டு மூடி விடுவோம். மூடி விட்டு மூடி விட்ட பிறகு நல்லா கொதிக்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் வாங்க பார்க்கலாம். இப்போ நான் இதில் ஒரு கிளாஸ் தண்ணி விடுறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தோடனே நாம் தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனும் கேப்சிகமும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீமை நாம் இதில் விடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் விட்டாச்சு. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சும்மா ஒரே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வாட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப திக்காயிடும். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா அதை க்ரஷ் பண்ணி இதில் போடுங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு நாம் இதை நிப்பாட்டிடலாம். இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. இப்போ நாம் கஸ்தூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி இதில் போடலாம். கஸ்தூரி மேத்தி போட்டாச்சு. இப்போ நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வாட்டர் மிக்ஸ் பண்ணுறேன். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இதை நல்லா கலக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு ஆஃப் பண்ணிடுங்க. இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு லைக் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இது கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், வெஜிடேபிள் கடாய் ரெடி. இதுலேயே நீங்கள் பன்னீர் போடணுன்னா இந்த ஸ்டேஜில் பன்னீரை நீங்கள் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு கூட போடலாம். அப்படி இல்லைன்னா வெறும்னே பன்னீரை கூட ஆட் பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா இதுக்கு பேர் வெஜிடேபிள் கடாய் பன்னீர். அவ்வளோதாங்க. இது கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காயிடும். அந்த க்ரீம் போட்டிருக்கனால உங்களுக்கு திக்கு கொடுத்துரும். அதனால தான் நான் தண்ணி ஆட் பண்ணேன். தண்ணி ஆட் பண்ணலன்னா இன்னும் கெட்டியாகிடும். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை, நான், பரோட்டா எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.